எடப்பாடி கையில் கிடைத்த ரிசல்ட்டு, குஷியில் அதிமுகவினர், துயரத்தில் எடப்பாடி பழனிசாமி, துவண்டு போன பாஜகவினர். இந்த 4 விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களை தொகுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். ஏன்னா சமீப காலமாக பாஜக பற்றியோ அதிமுக பற்றியோ நம்ம அதிகமாக பேசலை. அதனால் அதிமுகவிலும் பாஜகவிலும் நடப்பது என்ன என்பதை பற்றி தான் விரிவாக அலச போகிறோம். அதற்கு முன்பாக இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிட்டு, முதல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிடைத்த ரிசல்ட்டு என்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதல்ல KP Palaniswami அவர்கள் சொல்கிற விஷயத்தை கேட்டு வந்துருங்க.
ஆனால் ஒரு நல்ல வித்தியாசம் தெரியுது. சூழ்நிலைகளும் கால சூழ்நிலைகள் வந்து மாறிய வித்தியாசம் வந்து நிச்சயமாக அது தெரியுது.
இல்ல, அது எப்படி வித்தியாசம் மாறுதுன்னா எல்லாம் சேர்ந்ததுனால இல்ல உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல அவங்களுக்கு சாதகமா இருக்குன்றீங்க?
இல்லை, வெயில் இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு. இல்லை, அப்போ இல்லை நான் அதை சொல்ல, அப்போ குளிர்காலமாக இருந்தது, நாங்கெல்லாம் கோட்டெல்லாம் போட்டு வந்தோம். இப்போ கடுமையான வெயில் காலமாக இருக்குது. அதனால அந்த வெயிலினுடைய அந்த தாக்கத்தை எங்களால் அங்கே உணர முடிஞ்சுது.
நீங்க
வெயிலுடைய தாக்கத்தை, ஆமாம், அந்த கால மாற்ற பருவநிலை மாற்றங்களை எங்களால் வந்து உணர முடிஞ்சுது. அதனால நாங்கள் ஜெய் ஹனுமான் சொல்லிட்டு வந்துட்டோம்.
இவர் பேட்டியளிப்பதை பார்க்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கிடைக்க போகுது அப்படின்ற விஷயமானது உறுதியாகிறது. இந்த விஷயம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் குஷியாக இருக்குது, அதிமுக தொண்டர்களுக்கும் குஷியாக இருக்கக்கூடிய விஷயம். ரிசல்ட் கிடைச்சிடுச்சு. கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்களே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களாம். எடப்பாடி பழனிசாமிக்காக ஆதரவாக போகிறவங்கள கடுகடுன்னு பார்த்தாங்களாம், கடுகடு பேசினாங்களாம். ஏயா கட்சிக்காக உழைச்சவன் தானே இவன், இப்போ கட்சி விட்டு நீக்கியிருக்கேன்னு சொல்கிற, ஆனால் நீ கட்சி விட்டு நீக்கியிருப்பதுக்கான நியாயமான காரணத்தை சொல்லு அப்படின்னு கடந்த காலங்களில் உட்கட்சி விவகாரங்களெல்லாம் பேசினாங்களாம். ஆனால் இந்த முறை யாருமே முகம் கொடுத்து பேசவே இல்லையாம் தேர்தல் ஆணையத்தில். ஏன்னா சூழ்நிலைகள் மாறிவிட்டது, அதனால் ஜெய் அனுமான் சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு KC Palaniswami அவர்கள் சொல்கிறாரு. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ரெட்டலை, தலைகீழ யார் நின்னாலும் சரி அவங்களுக்கு தர போகிறதில்ல அப்படின்னு KP Palaniswami அவர்கள் சொல்கிறாரு. KP Palaniswami அவர்கள் சொல்வதனுடைய உள்நோக்கம் என்ன என்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்பாக அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டல் கிடைப்பதற்கான காரணம் என்ன என்ற விஷயத்தை சொல்றாங்க. அதை முதல்ல கேட்டு வந்துருங்க.
எதுவாக இருந்தாலும் ஒன்று, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற வழக்கிலே தேர்தல் ஆணையம் தலையிடுவதற்கு அதிகாரம் இல்லை. இரண்டு, உள்கட்சி விவகாரங்களே தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை. இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அனைத்து மனுக்களும் ஏற்கனவே நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவை இருக்கிறது.
அனைத்தும் உள்கட்சி விவகாரங்களை பற்றி பேசுவதற்கு. ஆகவே இந்த மனுக்கள் அனைத்தும் ஆரம்ப கட்டத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டும். இது விசாரணைக்கு உகந்ததல்ல என்று எங்களுடைய வாதத்தை வைக்கிறோம்.
அதிமுகவுக்குள்ள நடக்கின்ற விஷயம் உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையமானது கண்டுகொள்ளவே கூடாது. அதை பற்றி பேசுவதற்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாவது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்ற விஷயத்தை நாம் பொறுத்து பார்க்கணும். ஏன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் பொதுக்குழு நடந்தது செல்லுமா செல்லாதா, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆனது செல்லுமா செல்லாதா, பன்னீர்செல்வத்தை நீக்கினது அந்த தீர்மானங்கள் செல்லுமா செல்லாதா என்ற வழக்கானது, பிரதான வழக்கானது சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் இருப்பதனால நீங்கள் யாருக்கு ரெட்டலை என்ற விஷயத்தை கையில் எடுத்து விசாரிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரா என்ற விஷயத்தை விசாரிக்க முடியாது. தேர்தல் ஆணையம் என்னத்தை விசாரிக்கலாம் தெரியுமா? ஒருவேளை அதிமுக ரெண்டா உடஞ்சி போச்சு, ரெண்டு பேருக்கும் சரி பங்கு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த கட்சி விஷயங்களை பற்றி பேசலாம். இரண்டாவது, கட்சியில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்தால் அதை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சா தேர்தல் ஆணையமானது அந்த மாற்றங்களை பதிவு செய்து கொள்ளலாம். அவ்வளோதான் தேர்தல் ஆணையத்துக்கும் கட்சிக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு. ஆனால் இது உட்கட்சி பிரச்சனை. இன்னைக்கு மனு தந்திருக்கிறாங்களே, ரெட்டலை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி வைக்கணும், பிரதான வழக்கு முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டலையை முடக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களே, அந்த சூரியமூர்த்தியாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, கேசி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு பெங்களூர் புகழியாந்தியாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் எங்களுக்கு பின்னாடி கட்சி இருக்குது, நாங்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்திருக்கோம், எங்ககிட்ட இத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, இத்தனை மாவட்ட செயலர் இருக்காங்க, இத்தனை ஒன்றிய செயலர் இருக்காங்க, இத்தனை நிர்வாகி இருக்காங்க, இத்தனை எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி 4 5 உடஞ்சி போச்சு அப்படின்னு இவங்க அதிமுகவில் பிளவு ஏற்பட்டதுக்கான ஆதாரத்தை ஏதாவது கொடுத்துருக்காங்களா? எந்த ஒரு பிளவு ஏற்பட்டதுக்கான ஆதாரத்தையும் கொடுக்கல. அப்புறம் உட்கட்சி விஷயத்தில் எதுக்காக தேர்தல் ஆணையமானது தலையிடணும்? அதனால் அதிகாரமே கிடையாது. ஆனால் அதிமுகவையே அழிக்க பார்க்குறீங்க அப்படின்னு நம்முடைய CV Shanmugam அவர்கள் அதிரடியாக நேற்று பேட்டியளித்தார். CV Shanmugam அவர்கள் சொல்வது உண்மைதான். தேர்தல் ஆணையத்துக்கு அவ்வளோதான் அதிகாரம் இருக்கிறது. கட்சியானது உடையலை, எடப்பாடி தலைமையில தான் ஒருங்கிணைந்து இருக்கிறது. அது யார் உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அமித்ஷா அவர்கள். அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இல்லைன்னு வச்சுங்களேன், நேரடியாக அமித்ஷா போயிட்டு பன்னீர்செல்வத்தை சந்தித்திருப்பார். ஏன்னா பன்னீர்செல்வம் நம்ம அமித்ஷாவுக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதே மாதிரி என்ன ஆனாலும் சரி, நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் இருப்போம். பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை நல்லா காப்பாற்றுறாரு, நல்ல திட்டங்களை தருகின்றாரு, மக்களுக்கு பாதுகாப்பு தருகின்றாரு. ஸோ மீண்டும் பொற்கால ஆட்சி வரணும், அதனால் என்டிஏ கூட்டணியில் இருக்க போகிறோம் அப்படின்னு தைரியமாக பேட்டியளித்தவர் நம்ம பன்னீர்செல்வம். கட்சி எடப்பாடியார் தலைமையில் இருப்பதனால தான் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்திருக்கின்றார். அதனால் கட்சி நாலா மூணா உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ரெட்டலை கிடைக்க போகுது.
அதுக்கு எதிராக போய் தேர்தல் ஆணையத்தில் வாதாடனவங்களே சொல்லிட்டாங்க, கிளைமேட்டு மாறி போச்சுப்பா, இனி ரெட்டலையை யாரும் உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரெட்டலையை எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கலாம், வெற்றி பெறணுமே, வெற்றி தானே முக்கியம். 11 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன வெற்றி பெற்று விட்டார்? 10 தேர்தலில் தொடர்ச்சியாக தோத்தார், 11வது தேர்தல் நிற்கவே இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனைகளை சொல்லுங்களேன் அதிமுக தலைமையேற்ற பிறகு அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய RS Bharathi அவர்களே கேட்குறாருங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் வெற்றி நாயகன் என்று சொல்ல முடியாது. அதுலேயும் லேட்டஸ்ட்டாக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினார் எடப்பாடி பழனிசாமி. அதில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு துயரமே காத்திருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும், ஏப்பா கட்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எழுச்சியாக இருக்கிறது, பாஜகவுடன் கூட்டணி போட்ட பிறகு அதிமுக கூட்டணிக்கு ஏகப்பட்ட கட்சிகள் வருவதனால இப்போ கட்சியானது எழுச்சியாக இருக்கிறது, நிர்வாகிகள்லாம் சுறுசுறுப்பாக செயல்படுகின்றார்கள், பாஜகவை மட்டும் நம்ம சேர்த்து இல்லைன்னா நம்ம தூங்கி தான் வழியணும், ஆர்வம் இல்லாமல் இருந்தாங்க, பாஜக வந்த பிறகு சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு தென் மாவட்டத்தில் இருந்தும் கொங்கு மாவட்டங்களில் இருந்தும் பதில் வந்தது. ஆனால் வடக்கு மாவட்டங்கள் கிழக்கு மாவட்டங்களில் இருந்து என்ன பதில் வந்ததுன்னா, பாருங்க, நாம் பாஜகவை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது, நம்முடைய விஜய் அவர்களையும் கட்சியில் இணைச்சிடணும் எப்படியாவது, அதாவது கூட்டணியில் இணைச்சிடணும் அப்படின்ற தகவலை பாஜக கூட்டணிக்கு வந்த பிறகு கூட வேகம் எடுக்காத வட மாவட்டங்களும் கிழக்கு மாவட்டங்களும், அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு கவலை தானே வச்சுக்கோங்களேன். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமியை துயரத்தில் ஆத்துனது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 32 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கக்கூடிய அதிமுக 60% பூத்து கமிட்டியை கூட இன்னும் நிறைவு செய்யலையாம். யோ, அதிமுக மீது ஏன் பழி போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் ஏன் பழி போடுறேன்? எடப்பாடி பழனிசாமி பூத் கமிட்டி போட்டாங்களா இல்லையே என்று கண்காணிப்பதற்காக கிட்டத்தட்ட 83 பொறுப்பாளர்களை போட்டார். 88 மாவட்டங்கள் இருக்கிறது நிர்வாக ரீதியாக அதிமுகவுக்கு 83 பொறுப்பாளர்களை போட்டாங்க. இன்னும் 3 மாதத்துக்குள்ளாக எல்லா பூத்துலேயும் நாம் 2 பெண்கள் 3 ஆண்கள் என்று சொல்லிட்டு மொத்தமாக 5 பேரை போடணும் பூத்து கமிட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவாக இருக்கவங்கள போடணும்னு சொல்லிட்டு குழுவை நியமிச்சார். அந்த குழுவை கண்காணிப்பதற்காக மூத்த முன்னாள் அமைச்சர்களையும் முன்னாள் நிர்வாகிகளையும் போட்டார். ஆனால் தமிழகம் முழுவதுமே வந்து 60% கூட இன்னும் பூத்து கமிட்டி போடலையாம். எடப்பாடி பழனிசாமி அதிர்ந்தே போயிட்டாரு, அழாத குறையாயிட்டாரு. உங்களுக்கு எப்படியா கட்டளையிடுறது, உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். ஏன்னா பூத்து கமிட்டி இல்லை என்றால் அதிமுக யாருடன் கூட்டணி வைத்தாலும் வெற்றி பெறாது. நமக்கே இந்த நிலைமையா? பூத்து கமிட்டி போடுவதற்கு என்ன சிக்கல்? ஏற்கனவே பூத்து கமிட்டியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து ஏம்பா நீ பூத்து கமிட்டியில் வேலை பார்க்க மாட்டியா, ஏன் வந்து பூத்து கமிட்டியில் நீ பணியாற்ற மாட்ட, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டு அவங்கள விசாரிச்சிருக்கலாமா இல்லையா? சரி, நீங்கள் பூத்து கமிட்டியில் வேலை பார்க்குறதா இருந்தால் உங்களா கூட யார் போடணும்? பூத்து கமிட்டியில் வேலை பார்ப்பதுக்கு என்ன தடையாக இருக்கிறது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கானவற்றை நீங்கள் செய்து கொடுக்கலாமா இல்லையா? அட விஜய் கூட சொல்கிறாரியா, மக்களுக்கு என்ன தேவை என்பதை தெரு தெருவாக போங்க, வீடு வீடாக போங்க, அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யுங்க. அப்படி அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற போது குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா தவேக்காவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு விஜய் கூட வந்து அறிவுறுத்துகின்றார்ப்பா. விஜய் கூட வந்து 100% பூத்து கமிட்டியாக போட்டிருக்காரு. அதனால் விஜயால முடிந்தது 32 வருடம் ஆண்ட கட்சியான நம்மளால முடியாதா, ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் பணம் செலவு பண்ணணும். அந்த பணத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு இருக்கணும். ஆனால் எதுவுமே செய்யாமல் என்னை திருப்திப்படுத்தும் விதமாக வந்து கட்சி சூப்பராக இருக்குது, கட்சி சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து ஏன் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டோஸ் விட்டாரு மாவட்ட செயலாளருடைய ஆலோசனை கூட்டத்தில். கட்சி விஷயங்களாக இருந்தாலும் சரி, கட்சிக்கானவற்றையாக இருந்தாலும் சரி, கூட்டணி விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, முதல்ல போய் பூத்து கமிட்டியை போடுங்க அப்படின்னு விரட்டி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளை ஏன் கடிந்து கொள்கின்றார் என்ற விஷயமானது நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் என்ன இருக்குது? டெய்லி பத்திரிகையாளர் சந்திக்கிறாரா, இல்லை பல மாவட்டங்களுக்கு பயணம் போறாரா, இல்லை கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாரா? தேர்தல் நெருங்கி விட்டது இல்லையா? திமுக தேர்தல் வேலையை எப்படியெல்லாம் பார்க்குது? ஆளுங்கட்சியாக இருந்து திமுக செய்கின்ற தேர்தல் வேலைகள் மாதிரி வேற எந்த கட்சியும் செய்யல. அந்த அளவுக்கு அசர அசர அடிக்கிறாங்க கட்சிக்காரங்களை, ஓய்வு இல்லாம ஓட விடுறாங்க திமுக. ஆனா எதிர்கட்சியா இருந்து தேசிய கட்சியுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு, ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றார்? சட்டமன்றத்தில் எழுந்து ஒரு 4 கேள்வி கேட்கிறார். அந்த 4 கேள்விகள் கூட நேரலையில ஒளிபரப்பாகுதா? கிடையாது. சட்டமன்றத்தில் பேசுவதனால மக்கள் பிரச்சனையை தீர்ந்து விட போவது கிடையாது. ஏன்னா எதிர்கட்சிகள் பேசுவது வெளியே தெரிவதும் அல்ல, மக்கள் பிரச்சனையை தான் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற என்ற செய்தியும் ஊடகங்கள் கொண்டு போய் சேர்ப்பதும் இல்லை, ஆளுங்கட்சியும் சொல்வது அல்ல, எடப்பாடி பழனிசாமி வச்ச கோரிக்கை நிறைவேற்றிருக்கின்றோம் அப்படின்னு சொல்வதும் கிடையாது. அதனால சட்டமன்றத்தில் சும்மா தேர்ந்தெடுத்தாங்களே என்பதற்காக கடமைக்கு போயிட்டு வருகின்றார் எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலை இருக்கின்ற வரைக்கும் பாஜக ஆவேசமாக இருந்தது, அதிமுக அடக்கி வாசித்தது. அண்ணாமலை இல்லை என்றால் அதிமுக அந்த இடத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிலிருந்து ஓரம் கட்டினாங்க, தலைவர் பதவியிலிருந்து எடுத்தாங்க. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன பண்றாருன்னு தெரியல, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னு தெரியல. இப்படி பிரதான 2 கட்சியுடைய தலைவர்களும் தூங்கி வழிவதன் காரணமாக இன்னைக்கு தொண்டர்கள் விரக்தியில் இருக்கிறாங்க. அண்ணாமலை இருந்திருந்தா இந்த அமைச்சர்களை பதவி விலகினதுக்கு பெரிய கொண்டாட்டமே நடந்திருக்கும் தமிழகத்தில். ஸோ ஏன்னா அமைச்சர்கள் எதற்காக பதவி விலகினா என்ற விஷயமானது ஒவ்வொரு மனுஷனுக்கும் போய் சேர்ந்துருக்கணும். அவருடைய தவறுகள் மக்கள் சிந்திக்கணும், அலசணும், ஆராயணும், விவாதம் நடத்தணும். அப்போ தான் அமைச்சர்கள் பதவி விலகினது நல்லதா கெட்டதா? திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் முடிந்து 5வது ஆண்டு காலத்தில் காலடி எடுத்து வைக்க போகிற இந்த நேரத்தில் திமுக செய்தது என்ன? மக்கள் பேசியிருக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது இந்த ஆட்சியில்? தேர்தல் வாக்குறுதி எவ்வளோ நிறைவேற்றிருக்கின்றார்கள், விலைவாசி எவ்வளோ ஏறி இருக்குது, இவை பற்றியெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். இரண்டாவது, அன்றாட மக்கள் பிரச்சனையை பிரதான எதிர்க்கட்சி தலைவரோ இல்லை தேசிய கட்சி தலைவரோ பேசணும். அதனால் எடப்பாடி பழனிசாமியும் தூங்கி வழிகிறாரு. தேர்தல் என்ன இன்னும் 4 வருடம் இருக்கிற மாதிரியே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திலேயே கூட்டம் போட்டுங்கிறார். மக்களை பார்க்க எப்போ வரப்போறாருன்னு தெரியவே இல்லை. அதுலேயும் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மண்டலத்தையும் சுற்றி பார்த்து அங்கே கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குது நாம் உறுதி செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பதவி ஏற்ற பிறகு வேகமாக சுற்றுப்பயணத்தை போனார். எல்லா கட்சி நிர்வாகிகளும் சந்தித்தார். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தாங்க. ஆனால் திமுகவுக்கு எதிராக என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இல்லை திமுக ஆட்சியில் தவறே நடக்கலையா? தேனாரும் பாலாரும் ஓடுதா? ஸோ கண்டுபிடிக்க முடியலையா? இப்படியெல்லாம் முடங்கி போய் கிடந்தாலோ செய்திகளில் உங்களை பற்றியோ உங்கள் கட்சிகளை பற்றியோ நீங்கள் ஆற்றுகின்ற பணிகளை பற்றியோ செய்திகள் வரவில்லை என்றால் மக்கள் மறந்தே போய்விடுவார்கள். இன்னைக்கு புதியவர்கள் வருகின்றார்கள். அந்த புதியவருடைய வேகம் என்பது ஊடகம் அவங்களை நோக்கி போகிறது. அதனால் உங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் வீரியமாக களமாடணும். ஒரு வருஷ காலமாக திமுக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா திமுக வேண்டாமப்பா அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. இயல்பாக மக்களுக்கு திமுக மீது வெறுப்பு இருக்கும். 4 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு இல்லையா? பாஜக ஆசீர்வாதத்தினால எடப்பாடி பழனிசாமி அத்தனையும் சாதித்து கொண்டு வருகின்றார். கட்சியும் அவர்கிட்டயே அப்படியே இருக்குது, எந்த பிரச்சனையும் யாரும் வந்து கிளப்ப முடியல. சின்னமும் அவருக்கு உறுதியாகி போய்விட்டது. எல்லாம் சரிதான், பாஜகவுடன் சாதித்ததெல்லாம் சரிதான். ஆனால் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கின்றாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்க்கும்போது தொண்டர்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறாங்களா? கட்சி நிர்வாகிகள் அடுத்தது நாம தான் வெற்றி பெற போகிறோம், கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு களத்தில் இறங்குறாங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முன்கள பணியாளராக முதல் ஆளாக களத்துக்கு வர வேண்டிய எடப்பாடி பழனிசாமி சேலத்திலையும் கிரீன்வேஸ் சாலை சென்னையிலும் முடங்கி கிடக்கிறாரு. அதனால தான் கட்சியும் முடங்கி கிடக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்ப்பதற்கு தகுதியான ஆள் எடப்பாடி பழனிசாமி கிடையாது.
பாஜகவில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அனுபவசாலியாக இருந்தாலும் கூட அவரால் அதிமுகவையோ அல்லது அதனுடன் வருகின்ற கூட்டணி கட்சிகளையோ வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தக்கூடிய அளவுக்கு இல்லை அந்த கட்சிகளாக வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு பங்களிப்பை செலுத்துவாரான்னு கேட்டிங்கன்னா செலுத்த மாட்டார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி திமுகவை எதிர்ப்பதற்கான பெரிய ஆயுதமே கிடையாது. அதுலேயும் விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டாக பிரிப்பார். அதனால் மீண்டும் திமுக வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கூட்டணி அமைந்தும் அமித்ஷா அவர்கள் ஏமாற்றத்துடன் போவார். எல்லா மாநிலங்களிலும் வெற்றி வியூகத்தை வகுத்த அமித்ஷா அவர்கள் கடைசியில் தமிழ்நாட்டில் கோட்டை விட்டதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பினா வேலைக்காகாது, வேற மாதிரி ஆட்டத்தை ஆடணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் களம் இறங்கினார்னா ஓரளவுக்கு திமுக எதிராக வெற்றி பெறலாம். சரி, வேற மாதிரி எப்படி ஆட்டத்தை ஆட முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி நண்பர்களே.